பசுக்கள், ஆடுகள், பன்றிகள் போன்றவற்றின் உடல் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதிக பால் உற்பத்திக்கும் அத்தியாவசிய கனிமங்கள் கொண்ட சத்துப்பொருட்கள் தேவை. இன்றைக்கு போதிய அளவு பச்சைப்புல் மற்றும் சத்துள்ள விவசாய கழிவுகள் கிடைக்காத நிலை உள்ளது. தொடர்ந்து உப்பு சத்து குறைந்தால் பால் சுரப்பது குறைந்துவிடும். உப்பு குறைவதால் உடல் வளர்ச்சி மற்றும் வாழ்நாள் குறைந்து போகும். பொதுவாக உப்பு கால்நடையின் உணவை ருசியாக்குகிறது. மேலும் புரதச்சத்து, மாவுப்பொருள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை சரியாக ஜீரணமாக்க உதவுகிறது. உணவுப் பொருட்கள் நன்றாக ஜீரணமாகி ஆரோக்கியமான ரத்தம் உருவாக உதவுகிறது. இதனால் கால்நடைகள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியுடனும் நல்ல சினைப்பிடிப்பு திறனுடனும் அதிக பால் கொடுக்கும் திறனுடனும் விளங்குகின்றன. இந்த உப்பு சத்துடன் மிகவும் அத்தியாவசியமான கனிமங்கள் நிறைந்த தாது உப்புக்களும் உணவின் மூலம் கிடைத்தால்தான் கால்நடைகளின் உடலில் ஏற்படும் ரசாயன மாற்றங்கள் சரியாக நடைபெறும். கனிம உப்புகளான இரும்பு, துத்தநாகம், அயோடின், கோபால்ட், தாமிரம், மெக்னீசியம் மற்றும் மாங்கனீஸ் போன்றவை தீவனத்தில் சரியான அளவில் இருக்க வேண்டும். இந்த கனிம சத்துக்கள் உடலை பல வழிகளில் சீராக வைக்கின்றன. இரும்பு சத்து இரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்கிறது. தாமிரம் என்ற கனிமச்சத்து இரும்புடன் சேர்ந்து திசுக்களுக்கு பிராணவாயுவை எடுத்துச் செல்லும் ஹீமோகுளோபினை உருவாக்குகிறது. துத்தநாகம் என்ற கனிமம் உடலின் திசுக்களின் சிற்றறைகள் சிறப்பாக உருவாகவும் ரோமம் மற்றும் ஆரோக்கியமான தோல் வளர்ச்சி பெறவும் உதவுகிறது. அயோடின் சத்தானது தொண்டை அலர்ஜி நோய் வராமல் தடுக்கிறது. உயிர்ச்சத்தின் மாங்கனீஸின் அதிக பால் சுரப்பதற்கும் உயிர்ச்சத்தின் மாங்கனீஸ் அதிக பால் சுரப்பதற்கும் கரு உருவாவதற்கும் உதவுகிறது. கோபால்ட் என்ற தனிமச்சத்து ஊட்டச்சத்து பி உடன் இணைந்து பசியின்மையை போக்குகிறது, இரத்த சோகையை நீக்குகிறது. மக்னீசியம் எலும்பு உருவாகிட உதவுகிறது. இதில் எது குறைந்தாலும் அது பல வழிகளில் பல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. பால் உற்பத்தியை பெருக்க பாலின் விலை அதில் அடங்கியிருக்கும் கொழுப்பு மற்றும் தாது பொருட்களின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. சரியான சமவிகித சத்துக்கள் கலந்த தீவனங்களை பசுக்களுக்கு தருவதன் மூலமே கொழுப்பு மற்றும் இதர சத்துக்கள் நிறைந்த தரமான பாலை பெற முடியும். நோய்வாய்ப்பட்டு